இந்தியாவை பத்தி கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கிரேக்க மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. கிரேக்க நாட்டை சேர்ந்த மெகஸ்தனிஸ் என்ற கவிஞர் இந்தியாவில சந்திரகுப்த மௌரியாவுடைய காலகட்டத்திலேயே அவர் இங்க பதினாலு வருஷம் தங்கி இருந்து எழுதின புத்தகம் தான் இண்டிகா. மெகஸ்தனிஸோடைய இந்த இண்டிகா புத்தகத்தை இதுவரையும் யாராவது பார்த்துக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. நிறைய கிரேக்க ஆத்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய ஓன் புக்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, நான் மெகஸ்தனிஸுடைய இண்டிகா புத்தகத்துல இந்தியாவை பத்தி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள் காட்டியிருக்காங்க. பட் இந்த புத்தகத்தை நம்பலாமான்னு கேட்டா அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா சிறகு இருக்கக்கூடிய பாம்புகள், ஒரே காலில் இருக்கக்கூடிய மனிதர்கள், கொம்பு இருக்கக்கூடிய குதிரை, காது வந்து தரையை தொடுற மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள், ஏழு வயசுலேயே கர்ப்பமாகக்கூடிய பெண்கள், இது போல கற்பனைக்கு எட்டாத நிறைய கதைகள் வந்து இந்த மெகஸ்தனிஸுடைய இண்டிகா புத்தகத்துல இருக்கு. அதனால இது உண்மையும் இல்லை அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க. பட் எது எப்படியா இருந்தாலும் மெகஸ்தனிஸ் என்ற ஒரு நபர் சந்திரகுப்தா மௌரிய காலகட்டத்துல கிரேக்கத்துல இருந்து இந்தியாவில தங்கியிருந்து எழுதின புக்கு தான் இண்டிகா அப்படின்ற ஒரு புத்தகம்.